அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோழஞ்சை துங்க கரிமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தெய்வம் நிர்மலா ஸ்படிகா குருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரிப முபாஸ்மகி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வ லோகானாம் விஷசே பவ ரோகேணாம் நித்ய சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை 29/1/2025. திதி அமாவாசை மாலை 6:07 மணி வரை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் உத்திராடம் காலை 8:21 மணி வரை, பின்பு திருவோணம். நாமயோகம் சித்தி இரவு 9:11 மணி வரை, பின்பு வியாகாதம். கரணம் நாகவம் மாலை 6:07 மணி வரை, பின்பு கிம்ஸ்துக்கணம். நேத்திரம் 0, ஜீவன் 0.
அமர்தாதி யோகம். அமர்த யோகம் காலை 8:21 மணி வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு மதியம் 12:24 மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:40 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:08 மணி. ராகு காலம் மதியம் 12:40 மணி முதல் 2:10 மணி வரை. யமகண்டம் காலை 8:10 மணி முதல் 9:40 மணி வரை. குளிகை காலம் காலை 11:10 முதல் 12:40 மணி வரை. சிரார்த்த திதி அமாவாசை. சந்திராஷ்டமம் புனர்பூசம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. லக்கணம் பூராடம் 4ஆம் பாதம், சூரியன் திருவோணம் 2ஆம் பாதம், சந்திரன் உத்திராடம் 4ஆம் பாதம், செவ்வாய் புனர்பூசம் 3ஆம் பாதம், புதன் உத்திராடம் 4ஆம் பாதம், குரு ரோஹிணி 3ஆம் பாதம், சுக்கிரன் பூரட்டாதி 4ஆம் பாதம், சனி பூரட்டாதி 1ஆம் பாதம், ராகு உத்திரட்டாதி 1ஆம் பாதம், கேது உத்திரம் 3ஆம் பாதம், மாந்தி ஆயில்யம் 3ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். இன்றைய கிரக நிலைகள்: குரு ரிஷபத்திலும், செவ்வாய் மிதுனம், கடகம் மாந்தி, கேது கன்னி, தனுசு லக்கணம், மகரம் சூரியன் சந்திரன் புதன், கும்பம் சனி, மீனம் ராகு சுக்கிரன். என்றும் உங்கள் அன்பன் என் தங்கவேல் ஆசிரியர். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.